நமக்கே தெரியாமல் நம்ம கூடவே இருந்து நம்மளை முன்னேற விடாமல் நமக்கு ரொம்பவுமே கெடுதல் தரக்கூடிய 3 குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to my channel. எப்போவுமே எதுக்காகவுமே மற்றவங்களை எதிர்பார்த்து இருக்காதீங்க. இது வந்து நமக்கு அது ஒரு தப்பான குணம்னு கூட தெரியாது. ஆனாலுமே நம்ம எல்லாத்துட்டையுமே பேசிக்க அந்த குணம் இருக்கும். இது சின்ன வயசுலேருந்தே இருக்கிறது தான், நம்ம அதை மாற்றிக்கவே மாட்டோம். இப்போ என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நான் கூட அப்படி தான் இருந்தேன். லைஃப்பில் எதுக்குமே ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மற்றவங்கள தான் சார்ந்து இருந்தேன். நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்கும்போது நம்மளுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம போக யோசிக்கவே மாட்டோம். நம்மளால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கூட நம்மளை விட்டு போயிடும். நான் இப்போ என்னோடய கதையை சொல்கிறேன் கேளுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் மிலிட்ரி. கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்க வந்து ஒரு 2 மாதம் லீவில் வந்திருந்தாங்க. அப்புறம் மிலிட்ரி கிளம்பிட்டாங்க. அப்புறம் அப்பப்போ லீவுக்கு மட்டும் வந்துட்டு இருந்தாங்க. 1 மாதம் 2 மாதம் அப்படி லீவுக்கு வருவாங்க. இந்த டைமில் நான் வந்து அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அம்மா கொஞ்சம் மாமியாரை விட அம்மா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், அப்போ கூட அப்படி தான் நமக்கு யாராவது சப்போர்ட்டாக இருக்கணும் அந்த எண்ணத்திலே தான் அம்மா கூடவே இருந்தாச்சு. அப்புறம் குழந்தையும் பிறந்தாச்சு. ஒரு குழந்தை இருந்தப்போ நல்லா தான் பார்த்துக்கிட்டோம். ஒரு உடம்பு சரியில்லாமன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி. அம்மாவை அப்போவும் அம்மாவை சார்ந்து இருந்தேன்னா அம்மா தான் துணைக்கு வருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது ஒரு குழந்தைக்கு பதிலாக ரெண்டாவது குழந்தையும் வந்தாச்சு. இப்போது ரெண்டாவது குழந்தைய பார்க்கும்போதும் என்னென்னா, ஃபஸ்ட் குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருது, இல்லாட்டி வந்து ரெண்டாவது குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருது. இப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்து அம்மாவுக்கும் கொஞ்சம் வயசாயிடுச்சு. இப்போ என்னென்னா, நான் தான் எங்கேயுமே போகணும். அம்மா ஹாஸ்பிட்டல் துணைக்கு வரமாட்டாங்க. வேணா வந்து வீட்டில் இன்னொரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைய பார்த்துக்கணும். அந்த குழந்தைய பஸ்ஸில் எடுத்துகிட்டு வர அளவுக்கு அம்மாவுக்கு இது இந்த பஸ்ஸில் ஏறி இறங்க அந்த மாதிரி கால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஆச்சு. ஆனால் வீட்டில் பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி நிலமையில எனக்கு ஒரு தயக்கம். நம்ம இது வரைக்குமே ஹாஸ்பிட்டல், அதுதான் சொல்கிறேன், நான் அப்படியே சார்ந்து இருந்தே பழகிட்டேன். நம்ம இது வரைக்குமே தனியாகவே ஹாஸ்பிட்டல் போனது இல்லையே, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆன உடனே பக்கத்தில் போய் பக்கத்தில் ரிலேஷன் இருப்பாங்கள்ல, அவங்கள போய் கேட்குறது. அவங்கள குறை சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு உடனே வர முடியாது. அவங்களுக்கும் சில வேலைகள்லாம் இருக்க தானே செய்யும். உடனே எல்லா வேலையும் போட்டுட்டு உடனே வர முடியாது. அவங்க வந்து குழந்தைய பார்ப்பாங்க. பார்த்துட்டு சரி, இதுக்கு முன்னாடி வாங்கின டேப்லெட்லாம் இருக்கும்ல, அது இல்லைன்னா அவங்க குழந்தைக்கு வாங்கின டேப்லெட்டு இதை கொண்டு தருவாங்க. தந்துட்டு, இனி நைட்டு எனக்கு வர முடியாது, அதனால் நீங்கள் நைட்டு வந்து இந்த டேப்லெட்டை கொடுத்து சரி பண்ணிக்க அப்படி சொல்லுவாங்க. நான் நைட்டு ஃபுல்லாக ரொம்பவுமே கஷ்டப்படுவேன் குழந்தைய வச்சுட்டு. அடுத்த நாள் தான் வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்கள ஆட்டோவில் தான் ஏற்றி நான் கூட்டிகிட்டு போகணும். அதுக்கும் எனக்கு டபுள் செலவாகும். ஆட்டோவில் தான் வருவாங்க, பஸ்ஸில் வரமாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போகும்போது நானே அப்படி யோசித்தேன், என்ன எப்போவுமே அவங்களே கூப்பிட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்குது, பிள்ளைங்க நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெவலுக்கு அப்புறம் நானே தனியாக போக ஆரம்பித்தேன். பஸ்ஸில் தான் போக ஆரம்பித்தேன்.
இப்படி என்னால் முடியும் ஒரு விஷயத்த நான் முடியாதுன்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்களும் இது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் மற்றவங்களே சார்ந்து இருக்காதீங்க. இனி ரெண்டாவது ஒரு மோசமான குணம், நம்ம வந்து பொறாமைப்படுறது. இதுவும் அதே மாதிரி தான், சின்ன வயசுலேருந்தே நமக்கு இருக்கும். இது ஒரு பேட் ஹேபிட். நம்ம அவங்க மேலே பொறாமைப்படுறோம் அப்படின்னு தெரியாமலே நம்ம அந்த ஹேபிட்டை மாற்றிக்காமலே இருப்போம். இப்போ நம்ம ஸ்கூல் லைஃப்பில் கூட பாருங்கள், நம்ம வந்து நம்மளை விட நம்ம ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், நல்லா தான் படிப்பாள், நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணுவாள். நம்மளோட ஒரு மார்க் கூட எடுத்தால் கூட நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் யோசிக்க மாட்டோம். இல்லை பக்கத்து பெஞ்சி பக்கத்தில் தான் உட்காந்துருக்கா, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவள் மேலே ஒரு சின்னதாக ஒரு பொறாமை கண்டிப்பாக வந்தே தான் தீரும். அப்போ கூட அவள் அந்த மார்க் நம்மளோட ஒரு மார்க் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, என்ன நல்லா தானே படிக்கிறா, அதனால தான் நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம மிஸ்டேக்கை பார்க்கறதே இல்லை, அவள் மேலே பொறாமப்படுறது. அது ஒரு பேட் ஹேபிட்னு தெரியாமலே நமக்கு சின்ன வயசுலேருந்தே அது கூடவே வந்துடுது. நம்ம அதை மாற்றிக்கிறது இல்லை. இதுதான் நம்ம பெரியவங்களான பிறகு நமக்கு அது வருது, அந்த குணம் அப்படியே இருக்குது. இப்படி நம்ம பொறாமப்படுறதுனால நமக்கு வந்து நம்மளால் முடியாது. இதே மாதிரி தான் மற்றவங்களை எதிர்பார்க்கறதுனால நமக்கு எவ்வளவு நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாகுதோ, அதே மாதிரி நம்ம பொறாமப்படுறதுனால நம்மளால் முடியாது, அவளால் மட்டும் தான் முடியுது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு வர தோணுது. நீங்கள் அது மாதிரி பண்ணதை விட அப்படியே நம்ம சோர்ந்து போய் உட்காந்துருவோம். பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா சோர்ந்து போய் உட்காந்துருவோம். கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு நம்மளால் போகவே முடியாது. அவங்களோட நமக்கு நிறைய திறமைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த பொறாம குணம், நம்ம பொறாமப்படுறோம், இதனால நம்ம டென்ஷன் ஆகிறோம்னு தெரியாமலே நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அது இல்லாமல் அதை அப்படியே விட்டுட்டு அவள் கஷ்டப்படவே இல்லையே, எப்படி இப்படி முன்னேறினா அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் நம்மளோட வேலையை கரெக்டாக ரிலாக்ஸாக பண்ணுனா, டைமை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நம்ம அதை மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஒருவேளை அவங்க லக் இருந்து அவங்க கஷ்டப்படாமலே வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் அந்த பொறாம குணத்தை மட்டுமே அப்படியே மாற்றிட்டு நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்தே தீரும். நீங்கள் நம்மளோட நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறவள நம்மளோட ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். இப்போ கஷ்டப்படாமலே முன்னேறி இருப்பாங்க அவங்க. நம்ம அதான் சொல்கிறேன், அது நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு போக வேண்டாம். அவங்க லக்கு, அவங்க எப்படி வந்தாங்க அதுக்குள்ளே நம்ம போகவே வேண்டாம். நம்ம நம்ம கதையை ஒழுங்காக பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வரும். டென்ஷன் இல்லாத வாழ்க்கை நம்மளாலையும் கண்டிப்பாக வாழ முடியும். மூணாவது ஒரு முக்கியமான பேட் ஹேபிட், இது வந்து முக்கியமாக பெண்கள்கிட்ட தான் இருக்கும். மற்றவங்க நமக்கு மரியாதை தரணும் அப்படின்னு ரொம்பவுமே ஆசைப்படுவாங்க. ஒரு கூட்டத்தில் போனால் நாம தான் ரொம்ப ஃபஸ்ட்டு இதாக இருக்கணும், நமக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அந்த மாதிரி ரொம்பவுமே பெண்கள் ஆசைப்படுவாங்க. இதுக்காக ஒரு கல்யாணம் வந்துச்சு, ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்காக தனியாக ஒரு புதுசாக ஒரு பட்டு புடவை எடுக்கிறது யோசிப்பாங்க. நான் ஏற்கனவே இந்த புடவையை வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டியாச்சு, அவள் பார்த்தாச்சு, இனி அவள் புதுசாக புடவை கட்டிட்டு வருவா, நான் இதே கட்டிட்டு போக முடியாது இப்படியே. ஆனால் வந்து நம்ம என்ன புடவை கட்டணும்னு அவங்க அதை மைண்டுக்குள்ளே எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம என்ன புடவை ஃபங்க்ஷனுக்கு கட்டணும்னு அவங்க ஞாபகம் வச்சிருக்கவே மாட்டாங்க. நம்ம தேவையே இல்லாமல் நம்ம அந்த புடவையை கட்டியாச்சுன்னு சொல்லி எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் வரோம், நம்ம தேவையே இல்லாமல் 5000 10,000 சொல்லி புடவையை வாங்கி கட்டிட்டு போவோம். இதில் வேறு அது மாதிரி கோல்டு ஜுவல்ஸ் இல்லாத ஒரு ஜுவல்ஸாக பக்கத்து வீட்டில் வாங்கி அதை வாங்கி மாட்டிட்டு போவோம். அப்போ தான் எல்லோரும் நம்மளை மரியாதை பண்ணுவாங்கன்னு. நீங்கள் ஒன்று கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளை மதிக்காதவங்க நம்ம எப்படி இருந்தாலுமே மதிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கட்டின புடவையே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கட்டினாலும் நம்மளை மதிப்பாங்க. இதே இது நீங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு புடவை கட்டினா கூட மதிக்காதவங்க மதிக்க மாட்டாங்க. அது அவங்கவுங்களோட மைண்ட் செட்டு. நீங்கள் அவங்கள மாற்ற முடியாது. அவங்களுக்காக உங்கள் டைமையும் உங்கள் பணத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. மரியாதைங்கிறது எப்போவுமே அடுத்தவங்க நமக்கு தந்து வரப்போகிறது இல்லை. நாம் நடந்துக்கிறதுல நம்மளை நாமே மதிக்கிறது தான். இதுக்காக அடுத்தவங்களுக்காக அவள் கார் வாங்கிட்டானே கார் வாங்குறது, அவள் ஏசி வாங்கிட்டான்னு சொல்லி ஏசி வாங்குறது, இதெல்லாம் தேவையே இல்லாதது. நம்மளால் எது முடியுமோ அதை பண்ணிட்டு நம்ம கெத்தாக வாழ்ந்துட்டே இருக்கணும். நாம் பொறாமப்படாமல் இருக்கும்போது, நம்ம மற்றவங்கள சார்ந்து இல்லாமல் இருக்கும்போது, மற்றவங்கள்ட்ட நம்ம மரியாதையை எதிர்பார்க்காத போது, இந்த 3 குணங்கள் நம்மகிட்ட இருந்துன்னா கண்டிப்பாக நம்மளை தெரியாமலே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரும். அந்த கான்ஃபிடென்ட் லெவல் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு திமிராவே தான் தெரியும். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்த 3 குணங்களையும் மாற்றிட்டு நாம் நல்லதாக இருந்தாலே போதும். மற்றவங்களுக்காக எதுக்காகவும் நம்ம குணத்தை மாற்றிக்கவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மற்றவங்களை சார்ந்து இருக்கிறதாகட்டும் சரி, நம்ம பொறாம குணமாட்டும் சரி, நம்மளை வந்து வளர விடவே விடாது. அதே மாதிரி மற்றவங்களோட மரியாதையை எதிர்பார்த்து நம்ம ரொம்பவுமே நொந்தே போயிடுவோம். நான் சொல்கிறேன், மற்றவங்களோட மரியாதையை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மரியாதை தராதவங்க நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் மரியாதை தருவாங்க. ஐ மீன் எப்படி இருந்தாலும்னா நான் கேரக்டர் வைஸ் சொல்லலை, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம், நகை, கார் இதெல்லாம் சொல்லேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை லெவலில் அவங்களே மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி இருந்தால் பொறாமப்பட்டு நம்மளை ஒதுக்குறவங்க கூட இருக்கிறாங்க. புரிஞ்சா? அவங்களோட நம்மளோட நம்ம நல்ல காரு, நல்ல பட்டு சாரி, நிறைய நகைகள் இருந்தால் கூட நம்மளை ஒதுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த குணத்தை எல்லாம் மாற்றிக்கோங்க. வாழ்க்கையில் நமக்கு வெற்றி.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.